அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஃப்ரைடே vlog இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரிட்டன் gift வந்திருக்கு. அதுவும் எனக்கு இல்லை, நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு அவங்க கொடுத்து விட்டுருக்காங்க. மாஷால்லா ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குல்ல. பர பார்த்தீங்களா நமக்கு gift எல்லாம் வருது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட செகண்ட் gift. First gift பார்த்தீங்கன்னா அதுதான் சாரீ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நமக்கு என்ன gift வந்துச்சு, நேற்று வந்துட்டு நம்ம கிஃப்ட்டை போய் கொடுக்க போனாங்கல்ல, அவங்ககிட்ட ரிட்டன் gift கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் லாங்குன்றனால தான் வந்துட்டு குரான் வந்துட்டு கொரியர் பண்ணேன். இல்லைன்னு வைங்களேன், பக்கத்தில் இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் ப நானே நான் இல்லைன்னா ஹஸ்பண்ட் யாராவது போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். நேற்று வந்துட்டு என் தம்பி என் தம்பி தான் போய் கொடுத்துட்டு வந்தான். இல்லை, எனக்கு கொரியர் பண்ணுறதுமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அது ரொம்ப என்ன சொல்கிறது, பொக்கிஷம் சொன்ன மாதிரி பொக்கிஷம். அது வந்துட்டு நம்ம கையால் போய் கொடுத்துட்டு வர்றது தான் பெஸ்ட்டு எப்பயுமே. மற்றதெல்லாம் கூட கொரியர் பண்ணலாம். இது வந்துட்டு கொஞ்சம் தூரம், அவங்க வந்துட்டு ரொம்ப தூரமாக ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால நான் வந்துட்டு கொரியர் பண்ணேன். பக்கத்தில் மட்டும் இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், சென்னைக்கிட்டே இருந்திருந்தாங்கன்னா நானே போய் கொடுத்துருப்பேன். இல்லைன்னா என் தம்பி யார்கிட்டயாவது கொடுத்து விட்டுருப்பேன். நான் ஒரு சிஸ்டர் வந்துட்டு நம்ம பக்கத்தில் இருந்த மரியம் சிஸ்டர் வந்துட்டு நம்ம பக்கத்தில் இருந்தனால பாப்பாவை உசுமுனாங்க, அவங்கள தட்டி விட்டு வந்தேன். மரியம் சிஸ்டர் வந்துட்டு நம்ம பக்கத்தில் இருந்தனால தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். இன்ஷால்லா வந்துட்டு பக்கத்தில் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நானே போய் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நான் இல்லைன்னா ஹஸ்பண்ட் யார்கிட்டயாவது நான் வந்துட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவேன். அப்புறம் நமக்கு வந்து gift என்னென்னு பார்க்கலாமா? நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு அவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தான் இருக்குது அந்த gift என்னென்னு காமிக்கிறேன். டடாயின், இதுதான் அந்த gift. செம்ம அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக ஒரு ஹேண்ட்பேக்கு, குட்டியாக அழகாக இருக்குல்ல. நல்லா பிங்க் கலர், அஃப்ரினோட favourite colour pink colour sister, உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் பாருங்களேன், அல்லா வந்துட்டு அவருக்கு பிங்க் கலராகவே நாடி இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குல்ல gift. Hanging பண்ணுறது வந்துட்டு உள்ளேயே இருக்குது போல இருக்குது, இங்கே பார்க்கலாம். உள்ள பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, நல்லா க்யூட்டாக இருக்குல்ல. அதுக்குள்ளேயே இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது நமக்கு. மாஷா அல்லாஹ். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு gift வச்சுருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த gift பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸ்க்குமே ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி க்யூட்டாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் பார்க்குற மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிட்ஸ் தான். ஆஃப்ரா குட்டியோட ஃபேன்ஸு, அஃப்ரின் பாப்பாவோட ஃபேன்ஸ் தான் பார்ப்பாங்க. எல்லாருக்குமே இந்த ஹேண்ட்பேக் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks sister. அல்ஹம்துலில்லாஹ், மாஷால்லா ரொம்ப அழகாக இருக்குது. உங்களோட என்ன சொல்கிறது, நீங்கள் video பார்க்குறது எனக்கு பெரிய gift தான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக அனுப்பும்போது அதுவும் ஹாப்பியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் வந்துட்டு இவ்வளோ கஷ்ட எப்படி சொல்கிறது, நீங்கள் அன்பாக அனுப்புகிறீங்க, அது வரைக்கும் ஹாப்பி. எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. என் என் முகரக்கட்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம சேனல் வந்துட்டு ரீச் ஆகிருக்குன்றது எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. இன்ஷால்லா வந்துட்டு நிறைய நம்ம நம்ம மேலே அக்கறையாக நிறைய கருத்து சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இன்ஷால்லா நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா அதை வந்துட்டு கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ண போகிறேன்.
நீங்களும் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். நல்ல விதமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் எடுத்துக்கிருவேன். நல்லதாக இருந்தாலும் எடுத்துக்கிருவேன். ஏன்னா நீங்கள் என் video பார்க்குறதுனால தானே எனக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதனால தான். இன்னொரு gift என்னன்னு சொல்லிட்டு அப்படி காமிச்சிடலாம். இன்னொரு gift பார்த்தீங்கன்னா அத்தர். இது வந்துட்டு அஃப்ரீனோட அத்தாவோட ஃபேவரெட்டு. அவங்களுக்கும் அவங்களுக்காக கொடு அவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க, நான் அவங்களுக்காகன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். இந்த அத்தர் நல்லா இருக்குல்ல, ஸ்மெல்லுமே நல்லா இருக்குது. Thanks sister. வெள்ளிக்கிழமை இது போட்டுட்டு தொழுக போக சொல்லுவோம் அஃப்ரீன் அத்தாவை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கா. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ஹாப்பினஸ் கொடுத்துருக்கா. அல்லாஹ் எப்படி சொல்கிறது, குட்டி குட்டியாக நிறையா இருக்கும்ல, அதெல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கா. அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான். இப்போ இன்றைக்கோட வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நீங்கள் வந்துட்டு என் சேனல் பார்க்குறதுக்கு ரொம்ப thanks எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். ரொம்ப thanks. எனக்கு support பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரைடே இல்லை, அதனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பிரியாணி தான் குக் பண்ண போகிறேன். மேடம் என்னன்னு தெரியலை. அப்படி நம்ம வந்துட்டு ஸ்கூலில் நான் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் கூட தானே போகிறாங்க. ஏற்றி விட்டுட்டு வந்ததுலேருந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல. பாப்பா எழுந்திரிச்சோன்னே அவங்க பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு குக்கிங் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னியும் செய்யலான் இருக்கேன். எப்பயுமே பிரியாணி, தயிர் ரைத்தா, முட்டை, சிக்கன் பக்கோடா அந்த மாதிரி செய்வேன். சிக்கன் பக்கோடா கூட சம் சம்டைம்ஸ் வந்துட்டு நமக்கு வேலை இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுறது. இன்றைக்கி வந்துட்டு செய்யலான்னு சிக்கன் பக்கோடா வேணாம், கத்திரிக்காய் சட்னி செய்யலான் இருக்கேன். மேடம் தூங்குறதோட நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சிடலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ குக்கிங் மட்டும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி என்னன்னு தெரில, காலையிலேருந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எனக்காவது ஒரு நாள் இது மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஃப்ரைடேனாலே மோஸ்ட்லி எனக்கு ஸ்பெஷல், எல்லாருக்குமே ஸ்பெஷல் டேவாக தான் இருக்கும். அதே மாதிரி தான். அப்புறமா உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் தோசை மாவு receipe, தோசை மாவு ரெசிபின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்ஷால்லா நான் போடுறேன் சிஸ்டர். அம்மா சொன்ன மாதிரி அம்மா அம்மா தான், நான் தோசை மாவு செய்ய மாட்டேன், அம்மா தான் செய்வாங்களா, அவங்க தான் எனக்கே அரைச்சி கொடுத்துருவாங்க. பாப்பா இருக்கிறனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கிரைண்டர் அம்மா கிட்டே தான் இருக்கா, அதனால் அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. அதை அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதுனால நான் அரைக்கிறது கிடையாது. அம்மா கிட்டே நான் சொல்லி வச்சுருக்கேன் சிஸ்டர். அவங்களுக்கும் பாவம், அவங்க ஹெல்த் இஷ்யூனால அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது வேலையாக இருக்காங்களா, அதனால தான். இன்ஷால்லா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன் சிஸ்டர். ஞாபகம் வச்சுருக்கேன் நான். இன்ஷால்லா கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்களே உங்களோட உங்கள் நீங்கள் தொழுகும் போது அவங்களோட துவால என்னோடய குடும்பத்தையும் சேர்த்துக்கோங்க. நானும் கண்டிப்பாக உங்களுக்காக துவா பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிஃப்ட் கொடுத்த சிஸ்டருக்கு மறுபடியும் thanks சொல்லிக்கிறேன். மரியம் சிஸ்டர் ரொம்ப thanks sister. நீங்கள் சொ நீங்கள் நிறைய எனக்கு சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் இன்ஷால்லா நான் ஃபாலோ பண்ணுவேன். எப்படி சொல்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி சிக்ஸ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு அவங்க பார்க்குறாங்கன்னா என்கிட்டேருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கிற மாதிரி இருக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு அதையும் நான் மைண்டில் வச்சுட்டு எப்படி சொல்கிறது, நம்ம சேனலை வந்துட்டு பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் பாப்பா வந்துட்டு காலையிலே எழுந்திரிச்சிட்டாங்க.
எழுப்புமா.
அவள் அக்காவை நான் எழுப்ப சொன்னேன்னா மேடம் எப்படி எழுப்புறாங்க பாருங்களேன்.
மெதுவா மெது. கூப்பிடு, அஃபி கூப்பிடு. டைம் ஆயிடுச்சு சொல்லு.
என்னம்மா எந்திரிக்க மாட்டாளா? எழுப்புமா, கூப்பிடு. அஃபி கூப்பிடு, அஃபி கூப்பிடு. என்னம்மா செய்கிறா? படுத்துட்டாளா? ஸ்கூல் டைம் ஆச்சு சொல்லுமா. அஃப்ரீனே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அழகாக ஹெல்ப் பண்ணுவாங்க. பாருங்களேன், நம்ம அஃப்ரா குட்டி எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
தலைன்னு எடுத்தாடா தங்கம். ம் சரி, எடுத்தாங்க வைக்கிறியா? எடுத்து வைடா தங்கம். என் கிளி மெதுவா மெதுவா அதை வச்சுட்டு தான் வச்சா என்ன? என்ன கீழேயே போடுறதா வைக்கிறது? ஆ very good. ஆ எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்து வைங்க. ஆ எடுத்து வைங்க தங்கம் கிளி.
அஃப்ரீனை எழுப்பி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு பாய் தலகாணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மேடம் தான் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் என்னை ஹெல்ப் பண்ணாங்க. ப்ராப்பராக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு லஞ்ச் ரெடி பண்ணணும்ல, அதுக்காக நான் கிச்சனுக்கு போயிட்டேன். டீ போட்டு ஆற வச்சாச்சு. எப்பயும் போல் தான் காலையில் என்னென்ன வேலை இருக்குமோ அந்த வேலையெல்லாம் கடற்கடன்னு செஞ்சிட்டு இருந்தேன்.
சரி பார்த்துக்கோ, அங்கே போ, அங்கே போய் விளாடு போ, அக்கா கிட்ட போய் விளாடு போ. என்னம்மா எதுவா ஓடிடு.
அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எப்போ பாரு இந்த லெமன் பிழிஞ்சாலே வந்துருவாங்க. அவங்களுக்கு பிடிக்காது இருந்தாலும் என்கிட்ட வந்து விளையாண்டுட்டு இருப்பா. இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சோறு தான் செஞ்சு கொடுக்க போகிறேன்னா அதுக்காக வந்து தாளிப்பும் ரெடி பண்ணியாச்சு. வாயில் வச்சோடனே ஒரு ரியாக்ஷன் பாருங்களேன். ஆனால் அந்த லெமன் இருக்கிற வரைக்கும் என்னை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பா. இன்றைக்கி சிம்பிளாக லெமன் சோறு வச்சுட்டு முட்டையை அவிச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். பாப்பா வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. லெமன் சோறு அவங்களுக்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு வச்சா சாப்பிட மாட்டா. முட்டையை அவிச்சிட்டு உள்ளுக்கு இருக்கிற மஞ்சக்கருவும் எடுத்து வைக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மேடம் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு மஞ்சக்கருவோடு தான் வச்சு விட போகிறேன். சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முறுக்கு, அப்புறம் நட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சத்து மாவு கொடுப்பாங்கல்ல, அதில் அப்படியே பேன் கேக் மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து வச்சுட்டு கரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் போட்டு கரைச்சிட்டு பட்டர் போட்டுட்டு பேன் கேக், ஐயோ பேன் கேக்கு பேன் கேக் நம்ம எப்பயும் சுடுவோம்ல அதே மாதிரியே கொஞ்சம் திக்காக ஊற்றி வச்சாச்சு. லஞ்சும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி மேடம்க்கு வந்துட்டு மஞ்சக்கருவோட பேக் பண்ணியாச்சு. நானும் அஃப்ராவும் போய் அஃப்ரீனை வழி அமுச்சு வச்சுட்டு வந்தாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்து சிறு சிறுன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. அரை தூக்கத்தில் எந்திரிச்சிட்டா போல இருக்கு அஃப்ரா. இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளை வந்துட்டு நான் தூங்க வச்சுட்டு துணியை காய போட்டுட்டேன். அரை தூக்கத்தில் எந்திரிச்சிட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் அழுதுகிட்டே இருந்தா. சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி அழுதுட்டுருப்பா. தூங்குனா சரியாயிருவா. எப்படி படுத்து தூங்குறா பாருங்களேன். துவைச்ச துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு, துவைச்சி வச்சுருந்தோம்ல, சாரி காஞ்ச துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு துவைச்சி வச்சுருந்தோம்ல அந்த துணியெல்லாம் காய போட்டுட்டேன். காலையிலேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் சேர்ந்துருக்கும்ல, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனை ஓரளவுக்கு நீட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு எந்திரிச்சோன்னா பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு டீயை ஊற்றிட்டு பாப்பா பக்கத்துலேயே உட்காந்து குடிச்சு முடிச்சுட்டு துணியெல்லாம் வந்துட்டு மடித்து வச்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிச்சனை வந்துட்டு ஃபஸ்ட்டு குக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிருவேன். அப்போ வந்துட்டு குக் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பீஃப் பிரியாணி தான் செய்ய போகிறேன். பீஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐஸாக இருந்துச்சு, அதனால் தண்ணியில் எடுத்து போட்டுட்டு அரிசியும் ஊற வச்சிடலாம். புதினா கொத்தமல்லி அதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ஃப்ரைடே பார்த்தீங்கனாலே கொஞ்சம் பிஸியாக தான் இருப்போம். ஏன்னா வந்துட்டு ஒரு ஒரு மணிக்கெலாம் லன்ச் ரெடி பண்ணிட்டா மற்ற நமாஸ் படிக்கிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலையாக இருப்போம். இன்றைக்கி வந்துட்டு சீக்கிரமாகவும் நம்ம வீட்டில் சாப்பிட வந்துடுவாங்களா, அதனால மேடம் எந்திரிச்சு என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
என்னடா பண்ணுற? தண்ணியை ஃபுல்லாக கொட்டி. எந்திரி எந்திரி, சளி பிடிக்கும் அம்மு, சளி பிடிக்கும். எந்திரிச்சிரு எந்திரிச்சு. ஏன்டா இப்படி பண்ணுற? எந்திரிச்சோன்னே பேட் கேர்ள் அஃப்ரா, பேட் கேர்ள். இது யார் தொடப்பா? யார் தொடப்பா? ஏ ஏ ஷால் அம்மா, ஷால். கொலஸ்ட்ரால் அதிகம். சரி நான் தொடச்சிக்கிறேன். வா பேம்பர் சோப்பு வாங்க தங்கம், வாங்க தங்கம்.
மேடம் எந்திரிச்சோடனே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம அரிசியை களைஞ்சி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு, இது என்ன அரிசி சிஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இது வந்துட்டு யூனிட்டி இருக்கும்ல, அதுதான் நூற்றி இருபது ரூபா. அந்த அரிசி தான் வாங்குவேன், அதுவே நல்லா தான் இருக்கும். நீளமாகவும் வரும், உபரியும் கிடைக்கும். நான் அதுதான் சிஸ்டர் யூஸ் பண்ணுறேன் சொல்லிட்டேன். இப்போ அரிசியை களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு கத்திரிக்காய் பச்சடி தான் ரெடி பண்ண போகிறேன். நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு அப்படியே குட்டியாக video பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காயையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. எந்த கத்திரிக்காய் வேணால் யூஸ் பண்ணலாம், அது நம்ம இஷ்டம்தான். இப்போ வந்துட்டு என்ன பண்ணணும்னா, இதுவும் நல்லா வதங்கிடுச்சா, ரொம்ப மசிய வைக்கணும்னுலாம் அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காயையும் போட்டுடலாம். பெரிய மசாலா எதுவுமே இல்லை. இதே மாதிரியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி போட்டுக்கலாம். காரம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். புளிப்பும் காரமும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, புளியை ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு புளியை வந்துட்டு ஊற வச்சாச்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா பீஃபை வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியெல்லாம் போட வேணாம். இப்போ நான் வேக வச்சிடறேன். நான் இப்படி தான் செய்வேன். ஒரு நாலஞ்சு விசில் விட்டோன்னு வைங்களேன், நல்லா வெந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு கத்திரிக்காய் சட்னிக்கு வந்துட்டு வேர்க்கடலை எள்ளு ரெண்டுமே இருந்துச்சுன்னா அதை வறுத்துக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேர்க்கடலை தான் இருந்துச்சு. வேர்க்கடலை மட்டும் போட்டாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இது வந்துட்டு பச்சை வேர்க்கடலையா,
அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காவும் நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்லா வத்தி வரட்டும். வத்தி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு புளி கரைச்சி ஊற்றணும், இல்லைன்னா கத்திரிக்காய் வேகாது. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு அப்படியே சைட் பை சைட் சாப்பாடு ஊட்டிடலான்னு சொல்லிட்டு மேடம்க்கும் சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன். அவங்க கூட கொஞ்சம் நேரம் ரன்னிங் ரேஸ் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இங்கிட்டு வந்து பார்த்தா நம்ம கத்திரிக்காயிலையும் நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சா. இப்போ புளியை கரைச்சி ஊற்றிட வேண்டியதுதான். புளிப்பு வந்துட்டு உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் நல்லா புளி சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா புளி வந்துட்டு மீடியமாக சாப்பிடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு புளியை கரைச்சி ஊற்றிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வேர்க்கடலையும் வறுத்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி திக்காக அரைச்சி வச்சுக்கலாம். அதையும் வந்துட்டு இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காக ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்னு சொல்லிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு விட்டுடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். புதினாவும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சாச்சு, கொத்தமல்லியும் ஆஞ்சி வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவையான புதினா கொத்தமல்லி மட்டும் எடுத்துட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கிறலாம். இது எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்குள்ளே இன்னொரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க நம்ம வீட்டுக்கு.
காக்கா வந்துச்சாமா? என்னம்மா சொல்லுது? அப்படி கத்துதம்மா, போ சொல்லுமா, போ. அம்மா பே போ போ. உனக்கு தான் சாப்பாடு வச்சிருக்கேல்ல சொல்லுமா, மம்மா வச்சிருக்கேன் சொல்லு.
காக்கா வந்தோடனே அவனை பார்க்க இவனும் வந்துடுவான். இப்போ வந்துட்டு கீழே எல்லாம் நான் வந்துட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் பெருக்கிட்டு இது வந்துட்டு சின்ன வெங்காயம் ஊர்லேருந்து வந்துருந்துச்சு, அதை அப்படியே நல்லா காய வச்சுருந்தேன். இந்த மாதிரி வச்சோம்னா சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்குமா, அதனால தான் எனக்கு தேவையான புதினா கொத்தமல்லி மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு இந்த க்ளீன் பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனா தான் வந்துட்டாங்க. அவங்க டீ போட்டு கேட்டாங்களா, இந்த அடுப்பில் வந்துட்டு பாலை ஊற்றி போட்டு டீ போட ரெடி பண்ணிவிட்டு டீயும் போட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்ல. மணி பார்த்தீங்கன்னா இப்போவே டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம மட்டனும் வேக வச்சுட்டோம், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. தாளிச்சிட்டு மசாலா ரெடி பண்ணிட்டோம்னாலே அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இந்த அடுப்பில் வடிச்சு குட்டி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன்னா அதுக்காக இங்கிட்டு சாப்பாடும் வச்சாச்சு, தயிர் பச்சடியும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி முட்டை அவிக்கலை. முட்டை பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டை இல்லை, யாராச்சும் நோட் பண்ணியிருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு முட்டையை ஸ்கிப் பண்ணியாச்சு. இங்கிட்டு எப்பயும் போல தான், நான் எப்பயும் பிரியாணி செய்வேன்ல அதே மாதிரி தான் மட்டன் பிரியாணி செய்வோம்ல, அதே மாதிரி தான் மசாலா ரெடி பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கோம்ல பீஃபு, அதை வந்துட்டு இதில் போட்டுட்டு நல்லா வேக வச்சோன்னு வைங்களோம், அதோட ஃப்ளேவர் எல்லாம் இறங்கிடும். அந்த தண்ணியோடு தான் ஊற்றணும். நம்ம வேக வைக்கிறோம்ல அந்த தண்ணியோடு ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சோன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஆயிரும். அதுக்குள்ளே முக்கால் அளவுக்கு நம்ம அரிசியை வடிச்சிட்டு கொட்டிட வேண்டியது தான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹரிபரியாக இருக்கும். ஃப்ரைடே பாப்பா வேற குளிக்க வைக்கணும், சுடு தண்ணி போடணும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ஃப்ரைடே மண்டே ஃப்ரைடே வந்துட்டு தலைக்கு ஊற்றி விடுவேனா, நீ மண்டே வந்துட்டு குளிக்க வைக்கல, கொஞ்சம் கோல்டாக இருந்தனால மேலுக்கு மட்டும் ஊற்றி விட்டுருந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டு மேலுக்கு ஊற்றி விட்டுருவோம். இன்றைக்கி குளிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு சுடுதண்ணி போட்டுட்டேன். அதுக்குள்ளே சாப்பாடு வடிச்சிட்டு எப்பயும் போல் தம்மில் போடுவோம்ல, அதுக்காக ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து மேலே எப்பயும் நான் ஊற்றுவேல, அதே மாதிரி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் விட்டோன்னு வைங்களேன், பிரியாணியும் கம கமன் வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கிச்சனையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, பாப்பாவை குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி சில பல வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பீஃப் பிரியாணி எப்பயுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பீஃப் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பிரியாணிக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குல்ல, அதே மாதிரி தான். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு அவங்க அத்தா கூட வந்துட்டு நமாஸ் படிக்க போயிட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. நமாஸ் படிச்சுட்டு வரும்போது தூக்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம கத்திரிக்காய் சட்னி எப்படி ரெடி ஆச்சுன்னு உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லையே, பாருங்கள் எப்படி அல்வா மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குல்ல, டேஸ்ட்டுமே அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நம்ம வீட்டோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். பீஃப் பிரியாணி, தயிர் சட்னி, கத்திரிக்காய் பச்சடி, அவ்வளோதான் இன்றைக்கி. அப்படியே க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோதான். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு நமக்கு. வீடெல்லாம் தொடச்சும் முடிச்சாச்சு, ப்ராப்பராக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்போ அஃப்ரீனத்தா வந்தவொடனே சாப்பிட வேண்டியது தான். நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு எப்பயும் போல் வேலையை விட்டுருந்தேன், பிளேட் எடுத்து வைமான்னு சொல்லிட்டு அவங்களும் வேகமாக நான் கூப்பிட்டுட்டு இருக்கும்போது வருவா பாருங்களேன், இப்போ அம்மான்னு சொல்லிட்டு. அவள்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னோன்னு வைங்களேன், மாஷாலா வந்துட்டு செய்வாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ பாப்பா எல்லோரும் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். மேடமை கதவை பூட்டிட்டு வர சொன்னேன்னா அதே எவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருக்கா பாருங்களேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் நம்மளோட gift வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் இன்னும் அனுப்பலை, வந்துருச்சுன்னா இன்ஷால்லா வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சிஸ்டர். அப்புறமா இன்றைக்கி ஒரு சேனல் பற்றி பார்க்கலாமா? சாரா சிஃபா கிச்சன். இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய receipe video போடுறாங்க, vlog கூட போடுறாங்க, நல்ல நல்ல ரெசிபிஸாக போடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு support பண்ணுங்கள். இதான் பார்த்தீங்கன்னா அவங்க சேனல். அவங்க சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நிறைய receipe போட்டிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் support பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து நிறைய receipe வந்துட்டு நம்ம கற்றுக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா அவங்க சேனல். அவங்க பார்த்தீங்கன்னா லட்டு அந்த மாதிரி நிறையா ஸ்வீட் receipe போட்டிருக்காங்க. நிறையா வந்துட்டு லஞ்ச் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அந்த மாதிரி நிறையா ஐட்டம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு சாரா கிச்சனுக்கு போயிட்டு support பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அவங்க செஞ்ச லட்டோட receipe கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. மாஷாலா வந்துட்டு பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்களேன். உண்மையிலே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சேனல் பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த சேனலுக்கு support பண்ணுங்கள். அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி இருக்கிற குட்டி குட்டி சேனலுக்கு வந்துட்டு ரீச் கிடைக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே அவ்வளோ சீக்கிரமாக ரீச் கிடைக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கோம்ல, அந்த சேனலுக்கெலாம் support பண்ணுங்கள்.
அவ்வளோதான். அவங்களும் வீட்டில் இருந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு video எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி, எப்படி சொல்கிறது, ஒரு அரை மணி நேரம் சமைக்கிற பொருளை நம்ம ரெண்டு மணி நேரம் சமைக்கணும். குக்கிங் வீடியோலாம் ரொம்ப கஷ்டம். vlog கூட எடுத்துடலாம், ஆனால் குக்கிங் பண்ணுற video எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நான் எடுத் எடுத்தனால நான் சொல்கிறேன். கண்டிப்பாக support பண்ணுங்கள். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.